சான்றாண்மை மிக்க இந்த பேரவையின் மேடையில் வீற்றிருக்கிற பேராளுமைகளுக்கும் எதிரே இருக்கிற ஆளுமைகளுக்கும் என்னுடைய நெஞ்சு நிறைந்த வணக்கங்கள். கடந்த மிக நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்து எழுதி வருகிற தமிழினுடைய மிக முக்கிய படைப்பாளர்கள் மேடையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விளக்கு விருது அறிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் சால பொருத்தம் என்று நான் கருதுகிறேன். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பணியை 30 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிற விளக்கு அமைப்பினருக்கும் அதை சார்ந்த உறுப்பினர்கள், அதனுடைய செயலாளர்கள் போன்றவர்களுக்கும் நிறுவனர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தமிழ் இலக்கிய உலகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட அசதா அவர்கள் ஒரு நீண்ட அருமையானதொரு ஆய்வுரையை, கட்டுரையை இங்கே வாசித்தார். அவர் சொல்ல தவறியது ஒன்றுமில்லை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சிலவற்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. அது நடந்து 13 ஆண்டுகளா 20 ஆண்டுகளா என்று நினைவில்லை. ஒரு மாலை நேரத்தில் கரிகாலன் இல்லத்திலே, தமிழ்ச்செல்வி இல்லத்திலே நாங்கள் சந்தித்து பேசுவது வழக்கமாக இருக்கும். அப்போது அங்கே சப்பாத்தியை சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது திடீரென்று ஒரு கற்றை நிறைய தாள்களை கொண்டு வந்து தமிழ்ச்செல்வி நீட்டினார். அண்ணா, நான் நாவல் எழுதுகிறேன் என்று சொன்னார். அப்படி ஒரு ஆசிரியரிடம், கரிகாலனின் மனைவி என்கிற எங்களுடைய சகோதரியிடம் ஒரு பெரிய படைப்பு ஆளுமை இருக்கும் என்று நான் அப்போது நினைக்கவில்லை. கரிகாலனுக்கு அந்த நம்பிக்கை இருந்ததாக அந்த உரையாடலில் நான் உணர்கிறேன். பிறகு அது சபாநாயகத்திடம் போகிறது. பெரியவர் அதை படித்துவிட்டு அற்புதமாக வந்திருக்கிறது மாணிக்கம் நாவல் என்று சொன்னதாக தொலைபேசியில் கரிகாலனிடம் சொன்னார். அந்த நிகழ்வு எனக்கு பசுமையாக இருக்கிறது. அப்படி தொடங்கிய அந்த எழுத்து வாழ்க்கை அவர் குறிப்பிட்டது போல மிகப்பெரியதொரு ஈடுபாட்டுடனும் பற்றுடனும் தொடர்ந்த விடா முயற்சியுடனும் அவர் உழைத்து இத்தனை நாவல்களை, இத்தனை புதினங்களை உருவாக்கியிருக்கிறார்.
அந்த உழைப்பிற்கு உறுதுணையாக இருந்தவர். அப்படி ஒரு பெண் படைப்பாளியை அந்த படைப்பாளிக்குரிய எந்த படாடோபங்களும் இல்லாமல் ஒரு குடும்பத் தலைவியாக, ஒரு தாயாக, ஒரு அற்புதமான மனைவியாக, இல்லத்தரசியாகவும் அவர் இருந்து கொண்டே இந்த பணியை செய்தார். அதற்கு ஊக்கமளித்தவர் நம்முடைய மரியாதைக்குரிய கவிஞர் என் நண்பர் கரிகாலன் அவர்கள். இந்த வாழ்க்கை முறையை, அதாவது டெல்டாவினுடைய கீழத்தஞ்சை வாழ்க்கை முறையை எடுத்து சொல்லி அதை ஊக்கப்படுத்தியவர் அன்பு சகோதரி தமிழ்ச்செல்வியினுடைய அன்னையார் அவர்கள் என்று நான் நினைக்கிறேன். அது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அவருடைய ஏற்புரையில் அதை சொல்லுவார். இப்படி தொடங்கிய அவருடைய எழுத்து பணி அந்த குடும்ப அமைப்பில் சிதைந்து போய்விடாமல், தோய்ந்து போய்விடாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. நாங்களெல்லாம் அதை சாட்சி பூதமாக இருந்து கவனித்து கொண்டும் வாழ்த்தி கொண்டும் இருந்தோம். தஞ்சை மாவட்டத்தினுடைய அந்த டெல்டா பகுதியிலே எல்லா இனக்குழுக்களிலும் அது இருக்கும். எங்களுடைய பகுதியிலே பெண் என்பவள் அடிமைப்படுத்தப்படுகிற, ஒடுக்கப்படுகிற ஒரு இனமாக இருந்தாலும் குடும்ப அமைப்பிலே சில விஷயங்களை, ஏன் பல விஷயங்களை தீர்மானிக்கிற ஒரு நிலையிலே தான் இருக்கிறாள். அந்த குடும்பத்தினுடைய தலைவியாக இருக்கக்கூடியவள் ஆணினுடைய நுட்பமான தந்திரங்களுக்கும் மேலாண்மைகளுக்கும் நெகிழ்ந்து கொடுத்தும் சமயங்களில் அந்த தண்டனைகளை ஏற்றுக்கொண்டும் அந்த குடும்பத்தை இட்டுச் செல்கிறாள். ஆனால் அவளே சில விஷயங்களை தீர்மானிக்கவும் செய்வாள். முக்கியமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சம்பந்தம் பண்றது அவதான், சம்பந்தங்களை முடிவு பண்ணுவது அவள்தான். இப்போ உறவுகள் சிதைந்து போகாமல் காப்பதும் அவள்தான். ஒரு குடும்பத்தின், ஒரு இனக்குழுவின், ஒரு சமூகத்தின், ஒரு பண்பாட்டின், ஒழுக்கத்தின் குறியீடாக பெண் மட்டுமே இருக்கிற சமூகம் இது. இப்போ பெண் மட்டுமே இருக்கிற அந்த சமூகத்தில் அவள் அந்த பொறுப்புகளை உணர்ந்து கொண்டிருக்கிறாள். நீங்கள் ஒரு சின்ன கற்பனை, ஒரு குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்தினுடைய மகள் மூத்தவள் வந்து வண்டியை நிறுத்துறா, தள்ளாடுது, பழ வாசனையோடு மல்லிகை வாசனையும் சேர்ந்து வருகிறது, கசங்கிய மல்லிகை வாசனையும் வருகிறது. வாசலில் தந்தை, கூடத்தில் அன்னை, அறையிலே அண்ணன். அந்த குடும்பம் என்னவாகிறது? மதுவருந்து விட்டு வந்தாள் என்றால் என்னவாகிறது? மிகப்பெரிய திடுக்கீடு வந்துவிடும். இந்த குடும்பம் சிதைந்து போனதாக கருதப்படும். கொலை செய்வதாகவும் அச்சுறுத்துவதாகவும் இருக்கும். அது ஆண் குடித்தால் பழக்கம், பெண் குடித்தால் ஒழுக்கம் என்கிற அந்த நிலையிலிருந்து அதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி அந்த குடும்பத்தினுடைய எல்லாவற்றையும் கட்டி காக்கிற சக்தியாக பெண் இருக்கிறாள். ஆனால் அவளே அதை எதிர்க்கவும் செய்கிறாள் உள்ளிருந்து. அப்படித்தான் குண்டலகேசியில் சொல்லப்படுகிற அந்த இளவரசி போல காளகன் என்கிற திருடனை தன்னை தள்ளிவிட்டு கொலை செய்ய வேண்டிய நிர்பந்த ஆசையில் இருக்கிற அந்த கணவனை அவள் தள்ளிவிட்டு கொலை செய்கிறாள். தற்கொல்லியை முற்கொள்ளுதல் என்கிற அந்த அடிப்படையிலே அளத்தினுடைய நாயகி அந்த சுழலிலே தவறி விழுகிறான் நாயகன். கடலிலே எங்கே சுழல் இருக்கிறது, எந்த இடத்திலே மீன்களை தட்டில் தட்டில் அப்படியே ஏந்தி கொட்டி கொட்டி கொள்ள முடியும் போட்டில் என்கிற விவரங்களை எல்லாம் தமிழ்ச்செல்வி மிக நுட்பமாக, ஒரு ஆணை விட நுட்பமாக பதிவு செய்கிறார். ஒரு சீசனில் கடலுக்குள்ளே போனால் அங்கே ஒரு குறிப்பிட்ட மீன் இனங்கள் மிதக்கிறது அல்லது நீந்துகிறது. அதை வலை விரிச்செல்லாம் அள்ள வேண்டியது, அப்படியே ஏந்தி கொட்ட வேண்டியதான் என்று பதிவு செய்கிறார். இப்படி நுட்பமான பதிவுகள் அவருடைய எல்லா நாவல்களிலும் இருக்கின்றன. அசதா சொன்னது மாதிரி அவன் தவறி விழுகிறான். அவனுடைய நோக்கம் இவளை கொன்று விடுவது, அல்லது அவன் தப்பித்து வந்து விட்டால் இவள் தொடர்ந்து அங்கே அந்த குடும்பத்திலே இருக்க முடியாது. எனவே அவன் தவறி விழுகிறான், அந்த சுழலிலே மாட்டிக்கொள்கிறான், நன்றாக உணர்கிறாள். ஆனால் திரும்பி பார்க்காமல் அந்த போட், அந்த கட்டுமரம் அல்லது படகு கரையை நோக்கி வருகிறது. இந்த பண்பாடு என்பது எப்படி பார்த்தீர்கள் என்றால், இது ஒரு ஜெல்லி மாதிரி, ஆயிரம் ஜெல்லி மாதிரியான ஒரு உடம்பு, ஒரு கருத்து, ஒரு சிந்தனை பரப்பப்படுகிற போது, சொல்லப்படுகிற போது, அது ஒரு இனக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற போது, ஏற்றுக்கொண்டது பின்பற்றப்படுகிற போது, பின்பற்றுவது வழக்கமாகிற போது, வழக்கம் பழக்கமாகிற போது, பழக்கம் வழக்கமாகிற போது, அது சமூக விதியாகிறது, அது நெறியாகிறது. அது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அது பண்பாடாகிறது. அப்படி ஒரு ஜெல்லி மாதிரியான உடம்போடு இருக்கிறது பண்பாடு. அந்த பண்பாடு ஆயிரம் விழிகளையும் ஆயிரம் செவிகளையும் வைத்திருக்கிறது. எப்போது மீறல் வருகிறதோ, ஒரு அன்னையை காமுறுகிற மகனை அது சந்திக்கிறதோ, எப்போது இந்த குடும்ப அமைப்பு சிதைந்துவிடும், இந்த சமூகத்தினுடைய விழுமியங்கள் சிதைந்துவிடும் என்று கருதுகிறதோ, அப்போது அது விழுங்கி விடுகிறது. அதற்கான தடயங்களை அது பாதுகாப்பதே இல்லை. அதற்கான தடயங்களை அடுத்த சமூகத்திற்கு அது கொண்டு போவதே இல்லை. அப்படி சொந்த மகனை கொல்லுகிற சமூகம் கருதி, விழுமியம் கருதி, பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது கருதி, சந்ததிகளினுடைய எதிர்காலம் கருதி, வரலாறு கருதி, தமிழினத்தினுடைய மாண்பு கருதி அப்படி ஒரு கொலையை அன்னையே செய்வாள். நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன்.
அதை சமூகம் மௌனத்தோடு ஏற்றுக்கொள்ளும். அப்படித்தான் தற்கொலையை முற்கொள்ளுகிற அந்த மீறலை, அந்த வீரம் செறிந்த முடிவை அந்த நாயகி எடுப்பதாக தமிழ்ச்செல்வி காட்டுகிறார். எப்போதுமே ஆண் இன்னொரு பெண்ணை தன்னுடைய பதிலியாக வைத்துக் கொள்வது, கையும் காலும் தூக்க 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 ஆடுகிற அந்த ஆடி பாவை போல என்று சங்க இலக்கியம் சொல்லும். அப்படி வரைவின் மகளிரோடு மருத நிலத்தை பற்றி எழுதுகிற எழுத்தாளர் அவர். வரப்புகள் தோறும் வைப்பாட்டிகள் வைத்திருக்கிற ஒரு பண்பாட்டை சார்ந்த மருத நிலத்தினுடைய அந்த ஆணிய சிந்தனை, எப்போதும் பெண்ணை உடலாக மட்டுமே பார்க்கிற அந்த சிந்தனையை ஒரு இடத்தில் அற்புதமாக பதிவு செய்கிறார். கீதாரி நாவல்தான். கரிச்சா, அந்த கரிச்சா என்கிற அந்த நாயகியினுடைய சகோதரி, அவள் இவளை விட சற்றே சிவப்பு, சிவப்பென்றால் அழகு என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமூகம் இது. அப்படி ஒரு கருத்தியலை நம்புகிற சமூகம். அந்த பெண் சிறுமியாக இருக்கிற போது அந்த விவசாயி தூக்கி கொண்டு வருகிறார். நான் வளர்க்குறேன்டா குடு என்னட்ட, அப்பா அம்மா இல்லை. அவள் குமரப்பருவம் எய்துகிறாள். எய்த பிறகு அவளை அவன் சுகிக்கிறான் அல்லது பலவந்தப்படுத்துகிறான். பிறகு அவள் இறந்து போகிறாள். தற்கொலையாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம். இவள் தேடி வருகிற போது அவள் இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு மீறல். அந்த பதிவை அவர் செய்கிறார். அதற்கான எந்த தடயமும் இல்லை, எந்த போராட்டத்தையும் செய்ய முடியவில்லை. இப்படி மிக நுட்பமாக ஆணிய தாக்குதலை அவர் பதிவு செய்கிறார் தன்னுடைய நாவல்களிலே. அடுத்தது அவருடைய பதிவுகளிலே மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது பொருள்வையின் பிரிவு பற்றிய, கிழக்கு கடற்கரை பொருள்வயின் பற்றிய பதிவுகள். அது பற்றி நான் கவிதைகளிலே மிக அதிகமாக பதிவு செய்திருக்கிறேன். காமராஜ் அவர்கள் அதை விரிவாக உங்களிடையே பேசுவார். புறப்பட்டு போகிற 25 வயதிலே புறப்பட்டு போகிற எங்கள் ஊர் இளைஞர்கள் 35 வயதிலே காதணிக்காக வருவான், 40 வயதிலே சடங்கு செய்ய வருவான், 45 வயதிலே திருமணத்திற்கு வருவான், 55 வயதிலே சாவதற்காய் வருவான். ஒன்றின் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்று குறுந்தொகை பேசுகிறது. என்ன வாழ்க்கை இது? கிழக்கு கடற்கரையினுடைய கிராமங்களிலே இவைகள் நிரம்பி இருக்கிறது, இன்றும் இன்றும் இருக்கிறது. என் மருமகன் சிங்கப்பூரிலே இருக்கிறார்.
என் தந்தை 30 ஆண்டுகள் சிங்கப்பூரிலே இருந்தார். இப்போ நான் முதலிலே சொன்னதுதான், அவன் ஒழுக்கத்தோடு இருக்கிறானா என்பதல்ல. சார்ல்ஸ் டயானாவும் பிரிகிற போது நிருபர்கள் கேட்டார்கள், பாலியல் தேவைக்கு என்ன செய்வீர்கள் என்று. என்னுடைய என்பதாய் இருக்கிறது முன்னுரையில் நான் சொல்லுகிறேன். என்னுடைய 90களில் எழுதிய முதல் நூல், அதில் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறேன். அதிலே நான் சொல்லுவேன், என்னுடைய மனைவி என்னை வெளிநாடு போங்கள் என்று சொன்னார். உதவி பேராசிரியர்லாம் கிடைக்காது உங்களுக்கு, நீங்கள் வெளிநாடு போங்க. நான் கேட்டேன், பாலியல் தேவைக்கு என்ன செய்வாய்? இந்த மாபெரும் கேள்வியை நாங்கள் ஒரு வார்த்தையில் கேட்கிறோம், வெடித்து சிதறி கேட்கிறோம். அவர் பாத்திரங்களாக வார்க்கிறார், அந்த உணர்வுகளை இழையோட விடுகிறார். அப்படி ஒரு அற்புதமான எழுத்தாளராக தமிழ்ச்செல்வி இருக்கிறார். எந்த ஆடம்பரமும் இல்லை, எந்த விளம்பரமும் இல்லை, எந்த படாடமும் இல்லை. அவர் சொன்னது போல அந்த மொழியில் கூட அடுத்த கட்டத்திற்கு அவர் நகர்த்தலாம். அத்தனை பெரிய வல்லமை பெற்ற படைப்பாளி அவர். ஆனால் அந்த முயற்சியை அவர் எடுக்கவில்லை. மக்களுடைய மொழியிலே தான் அவர் பேசுகிறார், மக்களுடைய வாழ்க்கையைத்தான் அவர் சொல்ல வருகிறார். அதற்கு எந்த பிரயத்தனமும் அவர் செய்வதில்லை. அதுபோல ஆற்றொழுக்கான நடையிலே அது போகிறது. எங்களுடைய மண்ணைச் சேர்ந்த CM முத்து அவர்கள் எழுதுவது போல அவர் எழுதி கொண்டே போகிறார். அந்த பாக்கியம் அவருக்கு வாய்த்திருக்கிறது. அதற்கான அனுமதியை அவருடைய பிள்ளைகளும் அவருடைய கணவராகிய அன்பு கவிஞர் கரிகாலன் அவர்கள் வழங்குகிறார்கள். அந்த ஒத்துழைப்பு இருக்கிறது. எனவே அவர் சாதிக்கிறார். இன்னொரு முக்கியமான பதிவை, அந்த பண்பாட்டு பதிவுகளிலே, இனக்குழுவினுடைய பண்பாட்டு பதிவுகளிலே அவர் நூற்றுக்கணக்கான பழமொழிகளை கையாளுகிறார். ஒரு பழமொழி என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனை என்று நான் கருதுகிறேன். ஒரு சொலவடை என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனை. உழைக்கிற மக்கள் உழைக்கிற களங்களிலே ஒருவன் சடார் என்று சொன்னதுதான் அது பரவுகிறது, அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அறுக்க மாட்டாதவனுக்கு 1000 கற்கருவான்னு ஒருத்தன் தான் யோசிச்சிருப்பான். இப்போ ஒருவர் யோசித்தது. இப்படி நிறைய சொலவடைகளை இன்று இருக்கிற அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த பாரம்பரியத்திற்கு எதுவுமே தெரியாது. அந்த ஆவணப்படுத்துவதாக இருக்கிறது. ஆவணப்படுத்தல் என்பது ஜஸ்ட் அ டாக்குமெண்டேஷன் இல்லை, அப்படியான ஆவணப்படுத்துதல் இல்லை. அவர் சொன்னது போல அந்த உணர்வு ரீதியான ஆவணப்படுத்துதல், பாத்திரங்கள் வழியிலே ஆவணப்படுத்துதல், அது மனதிலே, வாசகனுடைய மனதிலே ஒரு எழுச்சியை, ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஆவணத்தை ஆவணப்படுத்துகிற முறையை அவர் செய்திருக்கிறார். அவருடைய மாணிக்கம் நாவல் என்றுதான் நினைவு எனக்கு. அதிலே பிரசவம் இருக்கிறது. இப்போது பிரசவமே இல்லை. நீராடுதல் என்பது வேறு, குளித்தல் என்பது வேறு. அனுபவிக்க வேண்டும். பிரசவத்தை ஒரு பெண் அனுபவிக்கவே அது இல்லை. வாட்டரி பிளானட் இது. இதில் நீச்சல் தெரியாத சமூகத்தை, சந்ததியை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நீச்சலே தெரியாத சந்ததிகள். நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் பல லட்சம் செலவு செய்ய வேண்டும். அப்படி இருக்கிறது. நீர்நிலைகளிலே ஃபுட்பால் கிரவுண்டாக மாறிடுச்சு, பஸ் ஸ்டாண்டாக மாறிடுச்சு. எங்களுடைய டெல்டா என்பது நீர்நாடு. நாங்கள் நாடுகளால் ஆனவர்கள். நீர்நாடு எங்களது. எங்கள் பிள்ளைகளுக்கே, என் மகனுக்கே நீச்சல் தெரியாது. இப்போ நீச்சல் தெரியாத ஒரு சமூகம் போல இந்த தாவரங்கள் பற்றியும் அதனுடைய பயன்பாடு பற்றியும் தெரியாத சமூகமாக நாம் இருக்கிறோம். பெக்டோரல் கேர்டில், பெல்விக் கேர்டில் என்று சொல்லுவோம். பெல்விக் கேர்டில் பெண்ணுக்கு எப்படி விரியாமல் இருக்கும்? ஏன் இத்தனை நூற்றுக்கணக்கான சிசேரியன்? இந்த தெரு முழுக்க ஸ்வீட் ஸ்டாலு, பேக்கரி, இந்த தெரு முழுக்க கருத்தரிக்கும் மையங்கள். நீங்கள் கருத்தரிக்கும் மையங்களை காணலாம். இம்பார்ட்டன்சி கூடுதா இல்லையாங்கிறதல்ல, ஆனால் அந்த குழந்தை பெறுகிற தன்மையை இளைஞர்கள் பெறுவதை குறைத்து கொண்டே வருகிறது இந்த சமூக உணவு பழக்கங்களும் இந்த விஷயங்களும். அவர் எழுதுகிறார், அந்த பிரசவம் நடக்கிறது. பிரசவம் நடந்தால் அடிவயிற்றுக்கு கீழே சில கிழிசல்கள், புண் வரும். அதை தைப்பதற்கும் இன்று நவீன யுக்திகள் இருக்கின்றன. அதை தவிர்ப்பதற்கு, அந்த வலியை தவிர்ப்பதற்கும், பிரசவத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிற மனதைரியம் இல்லாமல் இருப்பதும், உடம்பு வாகு சரியாக இல்லாமல் இருப்பதும் சிசேரியன் வருகிறது, ஈஸியாக முடிந்து விடுகிறது. அது வேறு விஷயம். அதுக்கு டைமெல்லாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, எடுப்பது தான், பிறப்பதல்ல. அந்த புண்ணை ஆற்றுவதற்கு ஒரு மருந்து சொல்லுகிறார். இந்த மஞ்சள் உள்ளிட்ட என்னென்ன மூலிகைகளை வைத்து அரைத்து அதை கட்டி அந்த இடத்திலே வைத்து பற்று போட்டு கால்களை இறுக்கி காரைக்கால் அம்மையார் கட்டினது போல கட்டி அவள் அடக்கி இத்தனை நாள் இருக்கிறாள். ஒரு தவம் போல இருக்கிறாள். அது ஆறுகிறது. அவள் ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து அறுவடைக்கு போகிறாள், உழவுக்கு போகிறாள், நடவுக்கு போகிறாள். அந்த தன்மையை இழக்கிற ஒரு சமூகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு வலுவற்ற சந்ததியை பெற்றிருக்கிறோமோ என்கிற கேள்வியை ஒவ்வொரு வாசகன் முன்னாலும் அவருடைய நாவல்களும் கதாபாத்திரங்களும் அந்த நேரேஷனும் கதை சொல்லுகிற முறையும் சொல்லுவதாக நான் உணர்கிறேன். நான் அதிகம் படிப்பவனில்லை. நேற்று ஒருவர் பதிவு போட்டிருந்தார், ஜே ஜே குறிப்புகளை 14 ஆண்டுகளாக நான் படித்து கொண்டிருக்கிறேன் என்றால் நம்புவீர்களா என்று ஜெயதேவன் என்கிற ஒருவர் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அப்படி நான் ஸ்லோ ரீடர், நான் தொடர்ந்து படிப்பதில்லை. எனவே நான் என்னுடைய சகோதரி என்பதற்காக சொல்லவில்லை. உண்மையிலேயே தமிழில் ஒரு தவிர்க்கவியலாத பேராளுமையாக எங்களுடைய சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்கள் இங்கே வீற்றிருப்பதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். எங்களுடைய மண்ணின் படைப்பாளி, கம்பீரமிக்க படைப்பாளியை மனதார நான் வாழ்த்துகிறேன். இந்த பொ. வேல்சாமி ஐயா அவர்களையும் இங்கே வந்திருக்கிற பேராளுமைகளையும் வணங்கி, உண்மையில் விளக்கு அமைப்பினர் மிகச்சிறந்ததொரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்று மிகப்பெரிய படைப்பாளிகளை அறிமுகப்படுத்துவதும் கௌரவப்படுத்துவதும் மிகவும் முக்கியம் என்பதை பதிவு செய்து அவர்களையும் பாராட்டி உங்கள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டுதலையும் சொல்லி அவர்கள் இருவரையும் நெஞ்சு நிறைந்து வாழ்த்தி, முக்கியமாக என்னுடைய கவிஞன் கரிகாலனையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.